லூக்கா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் தன்னுடைய சீசர்களுக்கு உக்கிரானத்துவத்தை பற்றி, உக்கிரானக்காரனை பற்றி அவர் தெளிவாக எடுத்து உரைக்கிறார். யாருக்கு பேசுகிறாரு? சீசர்களுக்கு பேசுகிறார். ஏன் பேசுகிறாரு? கொடுத்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றணும், எப்படி நிறைவேற்றக்கூடாது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரி, உக்கிரானம், உக்கிரானக்காரன், இதெல்லாம் நம்ம முதலாவது அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியணும். உக்கிரானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ட்ரெஸரி, ஒரு சரக்கு அறை, பொக்கிஷ சாலை, களஞ்சியம், பண்டக சாலை, இதெல்லாம் உக்கிரானம். உக்கிரானக்காரன் அப்படின்னா என்ன? இது மூலமொழியிலே ஒய்கனோமோஸ், ஒய்கனோமோன், ஒய்கனோமோன் அப்படின்னு போட்டிருக்கும். மூலமொழியிலே கிரேக்கில், கிரேக்கத்தில் ஒய்கனோமோன் அப்படின்னு போட்டிருக்கும். உக்கிரானக்காரன் அப்படி என்ற இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பொறுப்பான அதிகாரி, வீட்டு விசாரணைக்காரன், கணக்கு பிள்ளை, களஞ்சியம் காப்பவன், காரியதர்சி, பொறுப்பாளர், நிதியை கையாளுபவர், வேலைக்காரர்களை நிர்வகிப்பவர், மேலாளர், மேனேஜர், அதாவது பொறுப்புடையவர்கள், அதான் உக்கிரானக்காரன். இவ்வளவு சொல் அர்த்தங்கள் உள்ளடக்கியது இந்த உக்கிரானக்காரன், உக்கிரானத்துவம். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து, பவுல், பேதுரு இந்த மூன்று பேரும் உக்கிரானத்துவத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒன்று கொரிந்தியர் நான்கு ரெண்டுலே உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். அழகா இருக்கு இல்லையா வசனம்? நல்ல உக்கிரானக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு முதலாவதாக இந்த யோசேப்பை குறித்து ஞாபகத்துக்கு வரணும், சாமுவேலை குறித்து ஞாபகத்துக்கு வரணும், தானியேலை குறித்து ஞாபகத்துக்கு வரணும். இவங்கெல்லாம் நல்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில சரியா உக்கிரானத்துவத்தை, உக்கிரானத்தை பயன்படுத்தியவர்கள். இந்த யோசேப்பு அவன் போத்திபாருடைய வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி, அவன் சிறைச்சாலை அதிகாரியின் கண்ட்ரோலில் இருக்கும்போதும் சரி, எகிப்தை கட்டியாண்ட வருஷங்களிலும் சரி, அவன் மீது எந்த ஒரு பழியோ குற்றமோ சுமரவில்லை. தனக்கு கொடுத்த அந்த பணியை, உக்கிரானத்துவத்தை உண்மையா நிறைவேற்றினவர் இந்த யோசேப்பு. அதே போல சாமுவேல் ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு மூணுல என்னுடைய உக்கிரானத்துவம், சாமுவேல் என்ன சொல்றாரு? என்கிட்ட ஏதாவது குறை கண்டுபிடிச்சிங்களா? நான் உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது எருதையாவது கழுதையாவது ஆட்டையாவது மாட்டையாவது வேற ஏதாவது பரிதானம் வாங்கி கஞ்சாடையா இருந்தனா அப்படின்ட்டு தன்னுடைய முழு சர்வீஸையும் முழு ஊழியத்தையும் மக்களுக்கு முன்பாக எடுத்து வைக்கிறார். இயேசு கிறிஸ்து என்னில் பாவம் உண்டென்று எவன் என்னை குற்றப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னது போல சாமுவேல் தன்னுடைய ஊழியத்தை யாராவது குற்றப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அதே போல தானியேல் ஆறு நாள்ல தானியேல் மீது யாதொரு குற்றமும் குறையும் கண்டுபிடிக்க முடியல மற்றவர்களால். இப்படியாக இந்த குறிப்பிட்ட பரிசுத்தவான்கள் தங்களுடைய வேலையிலே ஜாக்கிரதையா இருந்தாங்க. தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவனை கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் அப்படின்னு நீதிமொழிகள் சொல்லுது.